வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்சபூதங்களில் வாயுஸ்தலமான திருக்காளத்தி திருப்புகழ். பங்கய னார்பெற்றிடு சர அசர அண்டமதாய் உற்றிருந்த பார்மிசை பஞ்சவர் கூடித் திரண்டதோ நர உருவாயே. பந்தமதாகப் பிணிந்த ஆசையில் இங்கிதமாகத் திரிந்து மாதர்கள் பண்பொழி சூதைக் கடந்திடாது உழல் படிறாயே. பங்கையனார் பெற்றிரும் சர அசர சர அசர அசையும் மற்றும் அசையாத தாமரை மலரில் உள்ள பிரம்மன் படைத்த அசையும் அசையாத உள்ள அண்டமதாய் உற்றிருந்த பார்மிசை அண்டமாகப் பொருந்தி இருக்கும் இந்த பூமி மேல் பஞ்சவர் கூடி திரண்டது ஒரு நர உருவாயே. ஐம்பூதங்களும் கூடி ஒன்றாகி ஒரு மனித உருவம் அமைந்து பந்தமதாகப் பிணிந்த ஆசையில் இங்கிதமாகத் திரிந்து பாசத்தால் கட்டுண்ட ஆசையால் இன்பமுற்று திரிந்து மாதர்கள் பண்பொழி சூதை கடந்திடாது உழல் படிராயே. மாதர்களின் மயக்கத்தையும் வஞ்சகச் சூழல்களையும் கடந்திடாமல் திரிகின்ற பொய் கலந்தவனாக சங்கடனாகித் தளர்ந்து நோய்வினை வந்துடல் மூடக் கலங்கிடாமதி தந்தடி ஏனைப் புரந்திடாய் உனதருளாலே. சங்கடனாகித் தளர்ந்து நோய் வினை வந்து உடல் மூட வேதனைப்படுபவனாகச் சோர்வடைந்து பிணியும் வினையும் வந்து உடலை மூடி கலங்கிடா மதி தந்து அடியேனை புரந்திடாய் உனதருளாலே. கலக்கமடையாத அறிவை தந்து அடியேனை உன்னுடைய திருவருளை பாலித்து காப்பாற்றுவாயாக. சங்கரர் வாமத்திருந்த நூபுர சுந்தரி ஆதி தரும் சுதா. சிவபெருமானுடைய இடது பாகத்தில் உறையும் சிலம்பணிந்த அழகி ஆதிதேவி பெற்ற குழந்தையே, பத தண்டையனே குக்குடம் பதாகையின் முருகோனே, தண்டைகள் அணிந்த பாதங்களை உடையவனே, கோழிக்கொடியை கொண்ட முருகனே. திங்கள் உலாவப் பணிந்த வேணியர் பொங்கரவாடப் புனைந்த மார்பினர் திண்சிலை சூழத் தழுந்து பாணியர் நெடிதாழ்வார். திங்கள் உலாவப் பணிந்த வேணியர் நிலவு உலாவும்படியாக சடையை உடையவர். பொங்கரவாடப் புனைந்த மார்பினர் மேலெழுந்து பாம்பு ஆடும்படி மார்பை உடையவர். தின்சிலை சூழத் தழுந்து பாணியர் வலிமை வாய்ந்த வில்லும் சூலாயுதமும் பொருந்திய திருக்கையை உடையவர். நெடிது ஆழ்வார் நிரம்ப ஆழமாகவும் நீண்டும் உள்ள சிந்துவிலே உற்றெழுந்த காலவிடம் பாற்கடலில் இருந்து தோன்றிய கரிய ஆலகால விஷத்தை களமீதில் சிறந்த சோதியர் தனது கண்டத்தில் விளங்கும்படி வைத்த பேரொளியினர் நீலகண்டர் தின்புய மீதில் தவழ்ந்து வீறிய குருநாதா. அத்தகைய சிவபெருமானுடைய வலிய தோள்களில் தவழ்ந்து பொலிந்த குருநாதனே.
நரசிம்ம அவதாரம் எடுத்த திருமால் இரணியன் இரத்தத்தை உறிஞ்சிய பின் உக்கிரம் கொண்டபோது சிவபெருமான் வீரபத்திரரை ஏவ அவர் சரபப்பட்சி உருவம் எடுத்து அந்த நரசிங்கத்தை அடக்கினார். வீரபத்திரர் தக்ஷ யாகத்தின் போது சிவனின் அம்சமாக கருதப்படும் சூரியனை தண்டித்த தீவினை நீங்க திருக்காளத்தியில் தவம் செய்கிறார் என்கிறது திருக்காளத்தி புராணம். இந்த இரண்டு நிகழ்வுகளையும் அருணகிரிநாதர் பின்வரும் வரிகளில் குறிப்பிடுகின்றார். சிங்கமதாகத் திரிந்த மால் கெருவம் பொடியாக பரந்து சீறிய சிம்புளதாகச் சிறந்து அகாயென வருகோ முன் செங்கதிரோனைக் கடிந்த தீவினை துஞ்சிடவே நல் தவம் செய்தேறிய தென்கயிலாயத்து அமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. சிங்கமதாகத் திரிந்த மால் கெருவம் பொடியாக நரசிங்க அவதாரம் எடுத்த திருமாலின் உக்கிரம் பொடிபட்டு அழியும்படியாக பரந்து சீறிய சிம்புளதாகச் சிறந்து அகாயென வருகோ பரந்து கோபித்த சரபப் பட்சியாய் விளங்கி ஆகா என்று சப்தித்து வந்த பெருமானாகிய வீரபத்திரர் முன் செங்கதிரோனைக் கடிந்த தீவினை துஞ்சிடவே முன்பு சூரியனை தட்ச யாகத்தின் போது தண்டித்த தீவினை தோஷம் நீங்க நல் தவம் செய்து ஏறிய நல்ல தவத்தை செய்து சிறப்படைந்த தென் கைலாயத்து அமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. தட்சிண கைலாயமாகிய திருக்காளத்தியில் வீற்றிருந்து அடியார்களுக்கு அருளும் பெருமாளே. பங்கையனார் பெற்றிடு சர அசர அண்டமதாய் உற்றிருந்த பார்மிசை பஞ்சவர் கூடி திரண்டதோ நர உருவாயே. பந்தமதாக பிணிந்த ஆசையில் இங்கிதமாகத் திரிந்து மாதர்கள் பண்பொழி சூதை கடந்திடாதுழல் படிராயே. சங்கடனாகத் தளர்ந்து நோய்வினை வந்துடல் மூடக் கலங்கிடாமதி தந்தடியேனை புரந்திடாய் உனதருளாலே. சங்கரர் வாமத்திருந்த நூபுர சுந்தரி ஆதி தரும் சுதாபத தண்டையனே குக்குட பாதகையின் முருகோனே. திங்களுலாவப் பணிந்த வேணியர் பொங்கரவாட புனைந்த மார்பினர் தின்சிலை சூழத் தழுந்து பாணிய நெடிதாழ்வார். சிந்துவிலேயுற்றெழுந்த காலவிடங்கள மீதிற் சிறந்த சோதியர் தின்புய மீதித் தவழ்ந்து வீரிய குருநாதா. சிங்கமதாகத் திரிந்த மால்கெரு வம்பொடியாகப் பரந்து சீரிய சிம்புளதாகச் சிறந்த காவென வருகோமுன் செங்கதிரோனைக் கடிந்த தீவினை துஞ்சிடவேனத்தவம் செய்தேறிய தென்கயிலாயத்தமர்ந்து வாழ்பவர் பெருமாளே. தென்கயிலாயத்தமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. பங்கையனார் பெற்றிடுஞ்சராசர அண்டமதாயுற்றிருந்த பார்மிசை பஞ்சவர் கூடி திரண்டதோர் நர உருவாயே. பந்தமதாக பிணிந்த ஆசையில் இங்கிதமாகத் திரிந்து மாதர்கள் பண்பொழி சூதை கடந்திடாதுழல் படிராயே. சங்கடனாகித் தளர்ந்து நோய்வினை வந்துடல் மூடக் கலங்கிடாமதி தந்தடி ஏனை புரந்திடாயுனதருளாலே. சங்கரர் வாமத்திருந்த நூபுர சுந்தரி ஆதித்தருஞ்சுதாபத தண்டையனே குக்குடம்ப தாகையின் முருகோனே. திங்களுலாவ பணிந்த வேணியர் பொங்கரவாட புனைந்த மார்பினர் தின்சிலை சூழத் தழுந்து பாணியர் நெடிதாழ்வார் சிந்துவிலேயுற்றெழுந்த காலவிடங்கள மீதிற் சிறந்த ஜோதியர் தின்புய மீதித் தவழ்ந்து வீரிய குருநாதா. சிங்கமதாகத் திரிந்த மால்கெரு வம்பொடியாகப் பறந்து சீரிய சிம்புளதாகச் சிறந்த காவென வருகோமுன் செங்கதிரோனை கடிந்த தீவினை துஞ்சிட வேனத்தவம் செய்தேறிய தென்கயிலாயத் தமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. தென்கயிலாயத் தமர்ந்து வாழ்வருள் பெருமாளே. தென்கயிலாயத் தமர்ந்து வாழ்வருள் பெருமாளே.